இதுல இருந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிடும்.
அந்த வீடு வந்து திருப்பி
இப்போ வந்து லெவல் கூட வரும்போது
எதுவும் பண்ண முடியாது. இப்போ வாங்குறதுக்கு அங்க இடம் இல்லை.
வாங்குறதுக்கு இடம் இல்லை.
பட் எதுவும் ஒண்ணு இது பண்ணி விட்டா, ஒரு கிராஸ் பண்ணி விட்டா
Drain ஆயிருமா? But otherwise it was open for
வாங்க.
லெவல்
நேச்சுரலா லெவல் கண்டிப்பா வாங்காது, because it is exactly point.
சரி சார்.
அந்த இடத்துல what you can do is ஒரு கிறிஸ் கிராஸ் ரீடைனிங் வால் மாதிரி கட்டிட்டீங்கன்னா அட்லீஸ்ட் வாட்டர் வந்துட்டு ஸ்ட்ரீம் லைனா போயிடும்.
அந்த பக்கத்துக்கு ஓகே சார்.
வரும்போது இல்லை, தண்ணி கொஞ்சமாக வரும்போது இதுலேருந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிடும்.
அந்த வீடு வந்து திருப்பி
இப்போ வந்து லெவல் கூட வரும்போது
எதுவும் பண்ண
இதுன்னு யார் பண்டுக்கு ஏதாவது கமிட்டி ஏதாவது வச்சிருக்கீங்களா? மானிட்டர் பண்றீங்களா எப்படி?
எஸ் சார், பண்ணிட்டு தான் சார் இருக்கோம்.
தண்ணி அதிகமாக
போன நம்ம இந்த பாலம் கட்டி அது கொஞ்சம் இஷ்யூ ஆயிடுச்சு சார்.
அங்கே பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாம்.
சார், அங்கே தானே பேட்டி, ஆற்றுல இறங்குற இடத்துல தானே பேட்டி.
You are not from Punjab.
பார்த்து சார்.
இதெல்லாம் ஜோன் 1 இது?
அவங்க போட்டு நாங்கள் ரோடு போட்டோம்.
ஷட்டர் போட்டு
சேனல்லையோட சர்ப்ளஸ் இங்கே கொஞ்சம் அது ரெண்டும் எடுத்து வச்சா
இதெல்லாம் சர்ப்ளஸ்.
ஸோ இந்த சைடில் என்ன?
இப்போ நமக்கு லாஸ்ட்டில் எவ்வளோ உபரி சார்? 2000 ப்ளஸ் ஒரு 1000 நம்ம லோன் ஒரு 6000.
அது இல்லாமல்
1000 எக்ஸ்ட்ரா.
கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் பின்னாடி இறங்கி நம்ம சைடில் வந்துட்டு நம்ம சைட்ல இருந்து ஒரு 1000 மட்டும் தான் நான் நீங்க ஒரு நிமிஷம் பண்ணிட்டு
2000 2000 நேற்று 2000 பண்ணோம் சார். இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்.
ஃபோன்.
டிராஃபிக் இங்க இருக்கு.
போலீஸ் இல்லையா? போலீஸ் இருக்காங்களா? நிறைய வாட்டி என்ன ஆகும்னா, அவுட் ஆஃப் ஃபேண்டசி இருக்கிறது ரொம்ப ஃபோர்ஸா போயிட்டு இருக்கும். ஸோ உல்லாசத்துக்கு கூட யார் யாரா போயிட்டு சம்பவம் நடக்கிற மாதிரி சூழல் இருக்கும். ஸோ கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு இடத்துல பிக்கெட்டிங் வைங்க. நம்ம ஆத்துக்கு குறிப்பா நம்மளுக்கு ஃபாத்திமா காலேஜ்ல இருந்தும் நம்மளுக்கு விருகனூர் ரவுண்டானக்கு வரைக்கும் மட்டும்தான். இந்த பகுதியில மட்டும் போத் லெஃப்ட் அண்ட் ரைட் பேங்க்ல வந்துட்டு கொஞ்சம் அஃபீஷியல்ஸ்கள்ட்ட டெப்யூட் பண்ணுங்க.
நீங்க கீழே பார்த்துக்கோங்க.
கீழே.
என்னங்க?